சில விஷயங்கள் இப்போ ரொம்பவே பேசு பொருளா மாறி இருக்குது. அடிக்கடி ட்ரம்ப் ஒரு சில விஷயங்களை வலியுறுத்தி வந்துட்டு இருக்கிறாரு. இப்போதைய காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ட்ரம்போட ஒரு சில விஷயங்கள் தான் எல்லாராலையுமே பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்குது. ஆல்ரெடி அவரு நிக்கோலஸ் மதுரோ அவரோட மனைவி அவங்கள கைது செய்து அடாவடியான ஒரு விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருந்தாரு. அது பலராலையும் விமர்சிக்கப்பட்டு வந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. தொடர்ச்சியா ட்ரம்ப் இப்போ இன்னொரு விஷயத்த அறிவிச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, தங்களுடைய பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்திக் கொள்றதுக்காக கிரீன்லாந்தை கைப்பற்ற போறதா அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது கிரீன்லாந்தை நாங்க வந்து கைப்பற்றி ஆகணும், காரணம் அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு எங்களுக்கு கிரீன்லாந்து அவசியம், எனவே அந்த தீவை நாங்கள் கைப்பற்ற போகிறோம் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கிரீன்லாந்தை கைப்பற்றதுக்கு ரெண்டு விஷயங்கள், வழிமுறைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஒண்ணு, ரியல் எஸ்டேட் விஷயத்தை வச்சு அதனூடாக டென்மார்க் மூலமா ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில கிரீன்லாந்தை கைப்பற்றலாம் அப்படிங்கிற ஒண்ணு. மற்றொன்னு, ராணுவ பலத்தை பயன்படுத்தியோ அல்லது பிற அழுத்தங்களை பயன்படுத்தியோ பிரயோகிச்சோ கிரீன்லாந்தை கைப்பற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு ட்ரம்ப். அது மட்டும் கிடையாது, ட்ரம்ப் மத்த ஒரு விஷயத்தையும் வலியுறுத்தி இருக்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, கிரீன்லாந்தை சுத்தி சீனா மற்றும் ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல்கள் வலம் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நாங்க எங்களுடைய ஒரு தேசிய பாதுகாப்புக்காக நாங்க கிரீன்லாந்து அப்படிங்கிற ஒரு தீவை நாங்க கண்டிப்பா கைப்பற்றி ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும், எங்களோட ஒரு அயல் நாடா ரஷ்யாவோ அல்லது சீனாவோ இருக்கத நான் விரும்பல அப்படிங்கிற மாதிரியும் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, நாங்க இந்த கிரீன்லாந்து இப்ப கைப்பற்றல அப்படின்னு சொன்னா அதை கண்டிப்பா ரஷ்யாவோ அல்லது சீனாவோ கைப்பற்றிரும் அப்படிங்கிற மாதிரியும் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு. சோ ட்ரம்போட இந்த போக்குக்கு கிரீன்லாந்தை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் ஒரு பதிலடியும் கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, கிரீன்லாந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்களுடைய தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரியும், நாங்க டென்மார்க் பிரஜையாகவோ இல்ல அமெரிக்க பிரஜையாகவோ இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, நாங்க கிரீன்லாந்து மக்களா இருக்கிறதுக்கு தான் விருப்பப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதே நேரம் ட்ரம்போட இந்த விஷயங்களை வந்து முற்றுமுழுதா ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரியும், ட்ரம்ப் முன்னாடி அறிவிச்ச மாதிரி ரஷ்யா மற்றும் சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் கிரீன்லாந்தை சுத்தி வலம் வருது அப்படிங்கிறது வந்து முற்றுமுழுதும் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரியும் அந்த நாட்டினுடைய அரசியல் தலைவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து நாங்க பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டளவில் டென்மார்க் அப்படிங்கிற ஒரு காலனித்துவ ஆட்சி அதுக்குள்ள நாங்க உட்பட்டிருந்தோம். மறுபடியும் அதாவது மீண்டும் ஒரு முறை ஒரு ஏகாதிபத்திய ஒரு வல்லரசின் கீழான ஒரு நாட்டுக்கு கீழே ஒரு ஆட்சிக்கு கீழே அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு ஏகாதிபத்தியத்துக்கு கீழே நாங்க வாழ்றதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்ல, நாங்க தனியா ஒரு கிரீன்லாந்து மக்களா இருக்க விருப்பப்படுறோம், இதுதான் எங்களுடைய ஆசை, இதுதான் எங்களுடைய சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் சுட்டி காட்டப்பட்டிருக்குது. இது ட்ரம்பினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு எப்படி வழிவகுக்க போகிறது அப்படிங்கிறது வந்து இப்போ பேசு பொருளா இன்றைய அரசியல் களத்திலையும் ஒரு முக்கியமான ஒரு சர்வதேச ரீதியான ஒரு பார்வையை ஈர்த்த ஒரு விஷயமா இருக்குது.